ஞானத்தாய் உனை ஞானும் தொழுவனே.
कहाँ से आ रहे हो तुम?
தாயும் தந்தையும் தாயுமாகி
कहाँ से आ रहे? मुंबई।
தானவன் ஞானமூர்த்தி
अच्छा।
ஞானமூர்த்தி தந்தையும் தாயும் ஆகி தானவன் ஞானமூர்த்தி முந்தைய தேவர் கூடி முறை முறை இருக்குச் சொல்லி எந்தை நீ சரணம் என்றென்று அங்கு இமையவரே பரவியத்த சிந்தையும் சிவமதான
மகாராஷ்டிரா. जल्दी जल्दी आओ।
பள்ளியாரே சிந்தையும் சிவமதானார் திருச்செம்பொன் பள்ளியாரே. எல்லா உலகமும் ஆனாய் நீயே, ஏகம்பம் மேவியே இருந்தாய் நீயே, நல்லாரை நன்மை அறிவாய் நீயே, ஞான சுடரு விளக்காய் நின்றாய் நீயே, பொல்லா வினைகள் அறுப்பாய் நீயே, புகழ் சேவடியில் வைத்தாய் நீயே, செல்வாய செல்வம் தருவாய் நீயே, செல்வாய செல்வம் தருவாய் நீயே, திருவையாரகலா செம்பொற்சோதி இருந்த உணர்வெல்லாம் ஆனாய் நீயே, உற்றவர்கோர் உறுதுணையாய் நின்றாய் நீயே, உற்றிருந்த உணர்வெல்லாம் ஆனாய் நீயே, உற்றவர்கோர் உறுதுணையாய் நின்றாய் நீயே, கற்றிருந்த கலைஞானம், கற்றிருந்த கலைஞானம் ஆனாய் நீயே, கற்றவர்கோர் கற்பகமாய் நின்றாய் நீயே, பெற்றிருந்த தாயவரின் நல்லாய் நீயே, பெற்றிருந்த தாயவரின் நல்லாய் நீயே, பிரானாய் அடியன் வைத்தாய் நீயே, பெற்றிருந்த தாயவரின் நல்லாய் நீயே, பிரானாய் அடியன் மேல் வைத்தாய் நீயே, செற்றிருந்த திருநீல கண்டன் நீயே, செற்றிருந்த திருநீலகண்டன் நீயே, திருவையாரகலா ஜோதி
நீங்க சொல்லுங்க.
நான் பேச தெரியாது. அம்மா எல்லாம்
சொல்லுவாங்க
வந்திருக்கும் அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை உலக சிவனடியார் திருக்கூட்டத்தின் சார்பாகவும் இங்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இனிய மாலை பொழுதிலே நாம் இங்கு அனைவரும் கூடியிருப்பதன் நோக்கம் என்னவென்றால், கடந்த சில வாரங்களுக்கு முன் நடைபெற்ற வயநாடு துயர சம்பவமான அந்த சம்பவத்திலே இறைவனடி சேர்ந்தவர்களுக்கும் மற்றும் அவர்களை இழந்து வாடும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் மற்றும் சிகிச்சை பெறும் அனைத்து அந்த
சிவனடியார்
மக்கள்
உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் இறைவன் பரிபூரண அருள் தந்து அவர்கள் வாழ்விலே மனோதைரியத்தையும் தேக வலிமையையும் தந்து அவர்கள் மீண்டும் இயல்பு நிலைக்கும் சகஜ வாழ்க்கைக்கும் திரும்பிடவும் இறைவனடி சேர்ந்தவர்களின் ஆன்மாக்களை எந்தவித ஒரு இன்னல்களுக்கும் இன்றி இறைவன் அவர்கள் ஆத்மா சாந்தியடைய அவர்கள் தங்களுடைய இறைவன் தனது திருப்பாதத்திலே சேர்த்து கொள்ளவும் இந்த இனிய மாலை பொழுதிலே நாம் அனைவரும் ஒன்று கூடி அந்த கச்சி ஏகம்பனுடைய திருவடியை பணிந்து வேண்டுகிறோம். அவர்கள் ஆத்மா சாந்தி அடையவும் இந்த உலக சிவனடியார் திருக்கூட்டம் இறைவனது திருவடியை மனதார பணிந்து வேண்டுகிறது.
மோட்ச தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணு.
மோட்ச தீபம்.
மோட்ச தீபம் ஏற்றி வழிபாடு.
மோட்ச தீபம் ஏற்றி.
இன்றைய தினத்தில் இதற்காக நாம் மோட்ச தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறோம். அனைவரும் தங்கள் மனம் மொழி மெய்களால் வணங்கி இறைவனை ஒரு நிமிடம் பிரார்த்தனை செய்யுமாறு அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
மௌன அஞ்சலி செலுத்துங்க.
ராமணி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எல்லாம் வல்ல இறைவன் திருவருளாலே அந்த ஆன்மாக்கள் நல்ல நிலையை அடைய வேண்டும் என்பது இறைவன் திருவருளாக இருக்கிறது என்று இறைவனின் திருவருளை இறைஞ்சுகின்றோம். அவ்வளவுதான்.
இனி ஒரு சம்பவம் இப்படி நடக்காதபடி ஏகம்ப பெருமானுடைய திருவருள் தடுத்தாட்கொள்ள வேண்டும் மக்கள் நம்ம எல்லாம். மற்ற நாள் என்னன்னா பணப்பயிர் வளர்த்தனால வந்த வேணே.